அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான வீடியோ எதை பற்றி அப்படின்னா, கிராம உதவியாளர் பணி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேர்முக தேர்வுக்கு எப்படி தயாராகுதுன்னு தொடர்பான ஒரு வீடியோ. மொத்தம் அந்த நேர்முக தேர்வில் பதினஞ்சு மதிப்பெண்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும். இந்த கிராம உதவியாளர் பணி மொத்தம் எத்தனை மதிப்பெண்களுக்கு நடத்தப்படுகிறது அப்படின்னா நூறு மதிப்பெண்கள். அந்த நூறு மதிப்பெண்களில் நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது கல்வி தகுதிக்கு பத்து மதிப்பெண்களும், வாகனம் ஓட்டும் திறன் அதுக்கு பத்து மதிப்பெண்களும், வாசித்தல் மற்றும் எழுதும் திறன் வாசித்தல் மற்றும் எழுதும் திறன் இதற்கு நாற்பது மதிப்பெண்களும், அதே கிராமத்தைச் சேர்ந்தவங்க அப்படின்னா இருபத்தஞ்சு மதிப்பெண்ணும், அதே தாலுக்காவை சேர்ந்தவங்க அப்படின்னா இருபது மதிப்பெண்ணும், நேர்காணலில் மொத்தம் பதினஞ்சு மார்க் கொடுக்கப்படும். ஆக மொத்தம் இங்கு கொடுக்கப்பட வேண்டிய நூறு மதிப்பெண்கள் இப்படித்தான் பிரிக்கப்படுது. கல்வி தகுதிக்கு பத்து மார்க்கு, வாகனம் ஓட்டும் திறனுக்கு பத்து மார்க்கு. அது நம்ம கல்வி தகுதிக்கு எல்லாருமே நீங்கள் டென்த்து மட்டும் முடிச்சிருந்தீங்கன்னா அஞ்சு மார்க்கு கொடுப்பாங்க. டென்த்து டென்த்துக்கு கீழே எல்லாமே அஞ்சு மார்க் தான் ப்ளஸ் டூ வரைக்கும். நீங்கள் அந்த ப்ளஸ் டூ டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா ஏழு மார்க் கொடுப்பாங்க பத்துக்கு. அதே இது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிகிரி முடிச்சிங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்து மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. அதே மாதிரி வாகனம் ஓட்டும் திறன், நீங்கள் சைக்கிள் மட்டும் ஓட்டுனீங்கன்னா பத்து மதிப்பெண்ணுக்கு ஐந்து மதிப்பெண்கள் தருவாங்க. டூ வீலர் லைசன்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா பத்துக்கு ஏழு மதிப்பெண்கள் தருவாங்க. ஃபோர் வீலர் லைசன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா பத்துக்கு பத்து மதிப்பெண்கள் தருவாங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய நாற்பது மதிப்பெண்கள் இங்கே நம்ம பார்க்க வேண்டிய அந்த வீடியோ தான். எழுதும் திறனுக்கு முப்பது மதிப்பெண்ணும் வாசிக்கும் திறனுக்கு பத்து மதிப்பெண், ஆக மொத்தம் நாற்பது மதிப்பெண்கள் இங்கே கணக்கிடப்படும். அந்த நாற்பது மதிப்பெண் எவ்வளவு எளிமையாக பெற முடியுன்றதை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். முதலாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்த அனைவரும் எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகம், ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகம், பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகம் இதில் இருக்கக்கூடிய உரைநடை மற்றும் செய்யுள்கள், குறிப்பாக திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, ஏலாதி, திரிகடுகம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, இந்த டாப்பிக்கெல்லாம் ஆறாம் எட்டு ஒன்பது பத்து இந்த வகுப்புகளில் இருக்கும். இதை தெளிவாக படிச்சுக்கோங்க. முக்கியமாக எட்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய திருக்குறள், ஒன்பதாம் வகுப்பில் இருக்கக்கூடிய திருக்குறள், பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய திருக்குறளை தெளிவாக வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி கேள்விகள் கேட்டிருக்காங்க. வாசிக்கும் திறனில் ஒரு திருக்குறளை வாசிக்க சொல்லி அந்த வாசித்தல் திறனை அடிப்படையில் அவங்க பத்துக்கு எத்தனை மதிப்பெண் எடுக்கிறாங்கன்றதை அவங்க பதிவு செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எழுதும் திறனுக்கு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, உங்களை ஒரு ஹால்குள்ளே உட்கார வச்சு, அதாவது சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்த பின்னர் இந்த கிராம உதவியாளர் தேர்வுக்கு நீங்கள் அணுகக்கூடிய முதல் தேர்வு எது அப்படின்னா சைக்கிள் ஓட்டும் திறன். சைக்கிள் ஓட்டும் திறன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், இதை ரெண்டையும் முடித்த பின்னாடி உங்களை ஒரு ஹாலில் உட்கார வச்சு உங்களுக்கு ஒரு ஹால் சூப்பர்வைசர் வந்து என்ன செய்வாங்கன்னா, அவங்க ஒரு பாராவை வாசிக்க வாசிக்க நீங்கள் அதை தமிழ்லையும் அதுக்கடுத்து ஆங்கில பாராவை வாசிக்க அதை ஆங்கிலத்திலும் அப்படியே எழுதணும். இதுக்கு தான் எழுதும் திறன். இதுக்கு தான் மொத்தம் முப்பது மதிப்பெண்கள். இந்த முப்பது மதிப்பெண்ணில் நீங்கள் இருபத்தஞ்சுக்கு மேலே வாங்கிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த வேலை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த எழுதும் திறன் பரீட்சையும் வாசிக்கும் திறன் பயிற்சியும் எப்படி நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய தமிழ் பாடப்புத்தகங்கள், ஆங்கில பாடப்புத்தகங்கள் இதை தெளிவாக ஒரு டைம் ரீட் பண்ணி வாசித்தாலே போதும், நம்ம ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், நம்ம வேலை வாய்ப்பை வாங்கிடலாம். தெளிவாக சொல்கிறேன். இங்கிலீஷில் நீங்கள் வா வாசிக்கணும் அப்படின்னா பேராகிராஃப் இருக்கும்ல, அதை எடுத்து வாசிக்கலாம். தமிழில் ஒவ்வொரு பாட, அதாவது எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு ஒவ்வொரு பாடத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கட்டுரை வடிவிலான ஒரு சில செய்தி குறிப்புகள் இருக்கும். அறிவை விரிவு செய்வோம் இருக்கும், இந்த மாதிரி ஒரு சில குறிப்புகள் இருக்கும், கதைகள் அமைப்புகள் இருக்கும், உரைநடை இருக்கும். இதெல்லாம் நீங்கள் தெளிவாக வாசிச்சு விட்டாலே நீங்கள் அதை முப்பதுக்கு இருபத்தஞ்சி மதிப்பெண்களுக்கு வேலை வாங்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மாவட்டங்களில் நடந்து முடிந்ததில் அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா அஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஒரு கொஸ்டின்ஸ்க்கு சாரி ஆறு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஒரு கொஸ்டின்ஸ்க்கு அஞ்சு மார்க் வீதம் மொத்தம் முப்பது மதிப்பெண்களுக்கு அந்த தேர்வை நடத்தியிருக்காங்க. ஏன்னா எழுத்து தேர்வுக்கு வந்து முப்பது மதிப்பெண் தான். அதனால் அந்த முப்பதை ஒரு கொஸ்டினாக ஃப்ரேம் பண்ணி அதை டெஸ்ட்டை நடத்தியிருக்காங்க. அந்த டெஸ்ட்டில் என்ன கேட்கலாம் அப்படின்னா நன்சை என்ன, புன்சை என்ன, சிட்டா என்ன, அடங்கல் என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அஞ்சஞ்சு மார்க் கொஸ்டினாக கூட கேட்கலாம். இப்போ ஒரு கொஸ்டின்ஸ் எழுதுகிறாங்க அப்படின்னா அந்த கொஸ்டின்ஸ்க்கான ஒரு பேட்டர்ன் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். அதை இங்கே தெளிவாக பார்த்துருவோம். தேர்வர்கள் பிழையின்றி எழுத எழுத்துத் தேர்வு நடத்தப்படுகிறது. இந்த எழுத்துத் தேர்வு எப்படி நடத்தப்படும் அப்படின்றத தெளிவாக சொல்லிடுறேன். எழுத்துத் தேர்வு ஒரு மணி நேரம் நடைபெறும். இப்போ காலையில் பத்து மணிக்கு வைக்கிறாங்கன்னா பதினோரு மணி வரைக்கும் அந்த தேர்வை நீங்கள் எழுதிக்கலாம். மொத்தம் ஆறு கேள்விகள் கேட்கப்படும். அந்த ஆறு கேள்விகளை நான் தெளிவாக சொல்லிடுறேன். கிராம நிர்வாகம் தொடர்பாக மூன்று கேள்விகள் இருக்கும். சிட்டா, அடங்கல், வில்லங்க சான்றுனா என்ன, பட்டா மாறுதலுக்கு தேவைப்படும் ஆவணங்கள் என்னென்ன, நத்தம் புறம்போக்குனா என்ன, தேவதானம்னா என்ன, இதை பற்றி ஒரு சில கேள்விகள் வரலாம். மீதி இருக்க மூணு கேள்விகள் என்னென்னா, உங்கள் மாவட்டத்தை பற்றி சொல்லுங்கள், உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள் பற்றி சொல்லுங்கள், உங்கள் கிராமத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் அதை எழுதி தான் ஆகணும். ஸோ நீங்கள் இந்த தேர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த கொஸ்டின் எல்லாம் ப்ரிப்பேர் ஆகி வச்சுக்கோங்க. சொன்னது புரியுதுங்களா? ஏன்னா ஒரு மணி நேரத்தில் உங்களால் ஆறு கேள்விகளுக்கும் சரியாக பதிலளிக்க முடியாது. ஏன்னா மூணு கேள்விக்கு தான் நம்ம அக்யூரேட்டாக பதிலளிக்க முடியும். மீதி மூணு கேள்வியும் அரைக்குறையாக தான் நம்ம எழுதிட்டு வர முடியும். ஸோ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா இப்போயே அந்த கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. அந்த ஒரு மணி நேரம் எழுத்து தேர்வில் மொத்தம் ஆறு கேள்விகள் கேட்கப்படும். ஒரு கேள்விக்கு அஞ்சு மதிப்பெண் வீதம் மொத்தம் முப்பது மார்க்கு. ஒவ்வொரு வினாவிற்கும் இருபது வார்த்தைகளுக்கு மிகாமல் எழுத வேண்டும். இப்போ உங்கள் கிராமத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா அந்த கிராமத்தை பற்றி சொல்லும்போது எங்களுடைய கிராமம் இந்த மாவட்டத்தில் இருக்குது, சரி எங்கள் கிராமம் ஒரு சிற்றூர், அது இந்த தாலுக்காவில் இருக்குது, இந்த மாவட்டத்தில் இருக்குது, எங்கள் ஊரோட என்னென்ன சிறப்பு இருக்குது, இங்கே கால்நடை மருத்துவமனை இருக்குது, அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது, துவக்கப்பள்ளி இருக்குது, நடுநிலைப்பள்ளி இருக்குது, பொது நூலகம் இருக்குது, பொது நூலகத்தில் இந்தந்த புத்தகங்கள் நான் எடுத்து படிச்சிருக்கேன், நூலகத்தோட சிறப்புகள் என்னென்ன, நூலகத்தோட அலுவலக நேரம் என்ன, இதெல்லாம் நீங்கள் குறிப்பாக எழுதினீங்கனாலே இருபது வரிகளுக்கு மிகாமல் நீங்கள் அசால்ட்டாக எழுதிடலாம். புரியுதுங்களா? இதே இது உங்களுக்கு கிராம நிர்வாகம் சம்மந்தமாக கேள்வி கேட்டால் தான் நம்ம மாட்டிக்கிடுவோம். தெளிவாக சொல்கிறேன். நன்சை என்னன்னு பார்த்துக்கோங்க, புன்சை என்னன்னு பார்த்துக்கோங்க, அடங்கல்னா என்ன, சிட்டானா என்ன, சிட்டா மாறுதலுக்கான ஆவணங்கள் என்னென்ன தேவைப்படுது, இது தொடர்பாக நம்ம ஏகப்பட்ட வீடியோ கொடுத்துருக்கோம். இது ஒரு கேட்டகரி.
ஓகேவா? உங்கள் மாவட்டத்தோட சிறப்பு என்ன, உங்கள் மாவட்டத்தின் சிறப்புகளை பற்றி நீங்கள் எழுத, அதில் எத்தனை அணைக்கட்டுகள் இருக்குது, எத்தனை சுற்றுலா தலங்கள் இருக்குது, எவ்வளோ மக்கள் தொகை இருக்குது, உங்களுக்கு பிடித்த பகுதிகள் என்னென்ன, அதை கூட நீங்கள் எழுதலாம். இது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி என்ன அப்படின்னா, ஒரே கொஷின்ஸை மொத்தமாக கொடுத்து எழுத சொல்லிடுவாங்க. இப்போ உங்கள் கிராமத்தை பற்றி கட்டுரை வடிவில் எழுதுக. கேள்வியை பாருங்கள், உங்களுடைய கிராமத்தை பற்றி கட்டுரை வடிவில் எழுதுகன்னு சொல்லி ஒரு மூணு கேள்வி முப்பது மதிப்பெண்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. அப்போ அந்த கட்டுரை வடிவில்ன்ற போது தெளிவாக சொல்லிடுறேன், கட்டுரை வடிவில் எழுத சொன்னாங்கன்னா முன்னுரைன்னு ஒன்று இருக்கணும், முடிவுரைன்னு ஒன்று இருக்கணும், இடையில மதிப்புரை கண்டென்ட் இருக்கணும். அப்போ உங்கள் கிராமத்தை பற்றி எழுத சொன்னாங்கன்னா ஒரு முன்னுரை எழுதிருங்க, லாஸ்ட்டில் ஒரு முடிவுரையோடு முடிச்சிருங்க. அப்போ கண்டிப்பாக முன்னுரைக்கு தலைப்புகளுக்கு அங்கே மதிப்பெண் கொடுப்பாங்கப்பா. திருப்பி சொல்கிறேன், கட்டுரை வடிவுன்னு சொல்லிட்டாலே அங்கே ஒவ்வொரு தலைப்புக்கும், அதாவது ஒவ்வொரு சப்டைட்டிலுக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. அப்போ அந்த முப்பது மதிப்பெண்களுக்கு நீங்கள் இருபது மதிப்பெண்களுக்கு மேலே ஈஸியாக வாங்கிடலாம். வாசிக்கும் திறனுக்கு வெறும் பத்து மதிப்பெண் தான். அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன், முக்கியமாக ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்யுளை தெளிவாக வாசிச்சிருங்க, திருக்குறளை தெளிவாக வாசிச்சிருங்க, ஒவ்வொரு திருக்குறளுக்கான பொருளை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதை பற்றி கூட கேள்விகள் வரலாம். அடுத்து கிராம நிர்வாகத்தில் குத்தகை என்றால் என்ன? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மொத்தம் முப்பது மதிப்பெண்களுக்கு தேர்வு நடைபெறும்னு. ஒவ்வொரு கேள்வியும் ஐந்து மதிப்பெண்கள். அதில் ஒரு சில நேரம் குத்தகை குத்தகைனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்கன்னா, குத்தகை என்பது ஒரு குறிப்பிட்ட நிலத்தை பயன்படுத்தும் உரிமையை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மற்றொரு நபருக்கு அளிப்பது தான் இந்த குத்தகை. அப்போ குத்தகைனா என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு சொந்தமான ஒரு நிலத்தை இன்னொருத்தவருக்கு அனுபவிச்சுக்கோங்க எத்தனை வருஷத்துக்குன்னு சொல்லி எழுதி கொடுக்குறீங்களா, அது பேர் தான் குத்தகை. குறிப்பிட்ட நிலத்தை பயன்படுத்தும் உரிமையை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு, அந்த குறிப்பிட்ட காலம் ஒரு வருஷமாக இருக்கலாம், பத்து வருஷமாக இருக்கலாம், அஞ்சு வருஷமாக இருக்கலாம், அது மற்றொரு நபருக்கு எழுதி கொடுப்பது தான் அந்த குத்தகை. அப்போ குத்தகைனா ஒரு குறிப்பிட்ட நிலத்தை பயன்படுத்தும் உரிமையை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மற்றொரு நபருக்கு கொடுப்பதான். அடுத்து கிராமதானம் என்பது என்ன? கிராமதானம் என்றது ரொம்ப முக்கியம். அதாவது கிராமத்துக்கு சொந்தமான நிலங்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக, வார்த்தையை பாருங்கள், பொதுமக்களின் பயன்பாடு, அந்த கேள்வியிலே பதில் இருக்கும். கிராமத்துக்கு தானமாக கொடுக்கப்பட்ட நிலம் கிராமதானம். அப்போ கிராமங்க பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு என்னென்ன கொடுக்கலாம்? பேருந்து நிலையம் கட்டலாம், ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டலாம், சத்திரங்கள் கட்டலாம், கூட்டுறவு வங்கிகள் கட்டலாம். அப்போ கிராமதானம்ன்றது பொதுமக்களோட பொது பயன்பாட்டிற்கு ஒதுக்கப்படும் நிலங்கள் தான் அந்த கிராமதானம். அதில் என்னென்ன கட்டுவாங்கன்னா சத்திரங்கள், சுகாதார மையங்கள், பொது நூலகங்கள் போன்றவை கட்டப்படும். இதுதான் அந்த கிராமதானம். இதே இது வில்லங்க சான்றுனா என்ன? கிராம நிர்வாகத்தில் வில்லங்க சான்றுன்றது ரொம்ப முக்கியமானது. ஒரு நிலத்தை பற்றி அறிந்து கொள்ளவும் அந்த நிலத்தை விலைக்கு வாங்குபவர் பெறும் ஆவணம் தான் வில்லங்க சான்று. அப்போ நீங்கள் ஒரு நிலத்தை வாங்குறீங்கன்னா அது யார் பேரில் இருக்குது, அவர்கிட்ட நம்ம சரியான நபர்கிட்ட வாங்குறோமா அப்படின்னு ஒரு மோசடி நடக்க விடாமல் தடுக்கிறதுக்கு உண்டான ஆவணம் தான் வில்லங்க சான்று. இப்போ நம்ம ஒரு பொருளை வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருளில் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை, நம்ம மோசடி பண்ண வாய்ப்பில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வருவாய்த்துறையால் கொடுக்கப்படும் ஒரு முக்கியமான ஆவணம் தான் இந்த வில்லங்க சான்று. அப்போ வில்லங்க சான்றுனா ஒரு நிலத்தை பற்றி அறிந்து கொள்ள, அந்த நிலத்தை என்ன விலைக்கு வாங்க போகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நிலத்துக்கு ஏதும் பிரச்சனை இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வில்லங்க சான்று உதவும். முக்கியமாக அந்த வில்லங்க சான்றோட நோக்கம் என்னென்னா எந்த ஒரு மோசடியும் நடக்கக்கூடாதுன்றதான். கிராம நத்தம்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. கிராம நத்தம் என்றால் என்ன அப்படின்னா ஒவ்வொரு கிராமத்திலும் குடியிருப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிலம் தான் இந்த கிராம நத்தம் அப்படிம்பாங்க. ஓகேங்களா? கிராம கிராம நத்தம் அப்படின்றது ஒவ்வொரு கிராமத்திலும் குடியிருப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிலம் தான் கிராம நத்தம். தேவதானம்னா கோயில்களுக்கு கொடையாக கொடுக்கப்பட்ட நிலம் தான் தேவதானம். இது பல்லவர் காலத்தில் இருக்குது, சோழர்கள் காலத்தில் இருக்குது. தேவதானம் இருக்குது, பிரம்மதேயம் இருக்குது, சமண பள்ளிகள் கொடுக்கப்பட்ட நிலங்கள்லாம் இருக்குது. பிரம்மதேயம் அப்படின்றது பிராமணர்களுக்கு பொதுவாக கொடுக்கப்பட்ட நிலங்கள் தான் பிரம்மதேயம். அதே மாதிரி தேவதானம், தேவதானம்ன்றது கோயிலுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலங்களை தான் தேவதானம் அப்படின்னு குறிப்பு எழுதுவாங்க. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாயை அந்த நிலத்தை குத்தகைக்கு விட்டு, தேவதானம்ன்றது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ஒரு கோயிலுக்கு ஒரு நிலம் கொடுக்குறாங்கன்னா அந்த நிலத்தை குத்தகைக்கு விட்டு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய வருவாயை அந்த கோயிலுக்கு பயன்படுத்துறதா இந்த தேவதானத்தோட முக்கியமான பயன். இது தொடர்பாக அடுத்தடுத்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பகுதி இந்த பதவிக்கு விண்ணப்பித்த அனைவரும் இந்த வீடியோவை நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு எழுத்து தேர்வை பற்றி ஒரு ஐடியா கிடைக்கும்.